யாராவது உங்ககிட்ட வந்து பிக்கப் லைன் சொல்லி அதுக்கு நீங்க ரெஸ்பாண்ட் பண்ண ஒரு தருணம் இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு என்ன பார்த்தோனே இவன் பையன், இவன் ஒரு முட்டா பையன் அப்படின்னு தான் நினைப்பாங்க போல. என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஸ்ரீநிஷான்னு ஒரு பொண்ணு இருக்கா. அவள தவிர வேற யாருமே என்கிட்ட பிக்கப் லைன் சொன்னதே கிடையாது.
பேசிக்கலி இன்னைக்கு தான் நான் லேடீஸ் கெட்டப் போட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
<laughs> இல்ல, இல்ல. நான் டெய்லியும் லேடீஸ் கெட்டப்ல தான் இருக்கேன். அது வேற விஷயம்.
ஓகே.
ஸோ அவ வந்து ஒரு தடவ என்கிட்ட சொன்னா, "Are you tired?" அப்படின்னு கேட்டா. நோ வைன்னு கேட்டேன். "You have been running in my mind for 24/7" அப்படின்னு அனுப்பிச்சா.
ம்.
ஸோ அது ஒன்று. அண்ட் are you wifi அப்படின்னு கேட்டா. ஏன்டி அப்படின்னேன்.
ம்.
I kind of feel a connection அப்படின்னா. ஸோ எனக்கு இப்போதான் ஒரு டவுட்டாக இருக்கு. ஒருவேளை அவளும் நம்மள வச்சு ட்ரையல் பார்த்துருப்பாளோ அப்படின்னு.
ம். Are you a global warming by any chance?
வைங்க.
You are making my world hotter day by day.
ஐயையோ!
<laughs> இந்த மாதிரி ஒரு புக் வந்துட்டு நானே போடலான்ட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு
நல்ல விஷயங்க, பண்ணுங்க. நிறைய இளைஞர்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பா. உங்களுக்கும் அனுப்பிச்சு விடுறேன் நானு.
எனக்கு எதுக்குங்க?
அண்ட் உங்க கிரஷ் பத்தி சொல்லுங்க.
எனக்கு வேணாம்.
உங்களுக்கு ஒரு கிரஷ் கண்டிப்பா இருந்திருக்கும்.
எனக்கு கிரஷ்லாம் இல்லைங்க.
சும்மா இருந்திருக்கும்ல ஒரு crush. Recent crush or old school time crush அந்த மாதிரி ஏதாவது?
ஓல்டு ஸ்கூல் டைம்ல ஒரு பையன் இருந்தான்.
ம்.
அப்போ வந்து லவ்லாம் இல்ல. ஆனா நம்ம சும்மா இப்படி போயிட்டு வரும்போது இந்த பசங்கள்லாம் அந்த பையன் பேர் வச்சு கத்துறது அந்த மாதிரி பண்ணுவாங்கல்ல.
பேர சொல்லி. ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு மொமெண்ட் இருந்திருக்கு.
ஏய் இவன் ஆள்றா.
அப்புறம் வந்து நான் போய் என்ன உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன உன் பேரை வச்சு கத்துறாங்க, நான் போகும்போது வரும்போதெல்லாம் சொல்லி வை அப்படின்னு மிரட்டிட்டு சும்மா சீன் போட்டு வர்றது தான்.
ஆனா இருந்தது மனசுக்குள்ள ஒரு சின்ன கிரஷ்.
ஜாலியா தான் இருந்தது.
ஜாலி அதான் இருந்தது. ஓகே.
ம்.
ஸோ raveena க்கு ஒரு கிரஷ் இருந்திருக்கு.
ம்.
டன்.